என்னவே தலைவா?
மாரிமுத்து, நாம் அன்றாட செய்யக்கூடிய தொழில் என்ன?
கொலை, கொள்ளை, கற்பை.
இங்கதாங்க கற்பழிப்பு. அனைதினமும் கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, கண்ட பெண்களை கதற கதற கற்பழிப்பது, இதுவே கைவந்த கலையாக செய்து வருகிறோம்.
உண்மை. ஆமாங்க, உண்மைதான்.
நாம் இப்ப இது மூவரும் ஒன்றாக இருக்கின்றோம்.
சபா,
கொள்ளையடிக்க வேண்டும். கொள்ளையடிக்க வேண்டும் என்றால் திசைக்கு ஒருவராக போக வேண்டும். நீ எங்கடா போற?
மேற்கு திசை செல்கின்றேன்.
மேற்கு. நீ எங்கடா போற?
நான் வடக்கு திசை நான் செல்கின்றேன்.
தீசிட்டு முடுறா.
தீசுற நீ காட்டு பண்ணி உன்னை தீசுற நான்.
நான் தென் திசை பார்க்கிறேன். யார் எங்க போனாலும் இதே இடத்த வர வேண்டும்.
அதானே
கொள்ளை எடுத்த பொருள் இதே எடுத்து கொண்டு வரணும். போடா, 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 போடா.
தண்ணிக்கு தண்ணி வேண்டும் என்றால் சந்தோஷமே ஆடி பாடி கொண்டு போனா நேர காலம் போவதே தெரியாது. சந்தோஷமா ஆடி பாடி கொண்டு போலாமா? ராத்திரி நேரத்தில்
அடுக்கு மாளிகை ஒன்று கண்டு அந்த மாளிகை உள்ள சென்று வேண்டிய பொன் பொருளை களவாடி வந்து விட்டு என்னோடு வரக்கூடிய நண்பனை இதுவரை காணவில்லை.
என்னவா?
எங்க போன?
மேற்கு திசை சென்றேன். அடுக்குமாடி கட்டிடம் நான்கு இருந்தன.
சபாஷ்.
உள்ளே புகுந்து விட்டேன், கொள்ளைகள் எடுத்து விட்டேன்.
அடடே,
4 மூட்டை கிடந்தது. 3 மூட்டை கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு மூட்டை ஒதுக்கி விட்டேன், ஒன்று இருக்கிறது.
அவுத்து பாத்தியா?
அவதே பார்க்கல, இன்னும் பிரிக்கல.
பிரிச்சு பாத்தியா? பிரி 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 பிரிச்சு பாரு.
பிரிக்கிறோம் பிரிக்கிறோம்.
பிரி. எங்க எங்க எங்க
கண்டுல கண்டுல
எது ஓடு?
கந்துல கல்லு
அட உன் போஸ்ட போட போடுங்க.
வாடா.
வாடா, அங்க மெத்த வீட்டுல பாத்துடாடா, வாடா.
எங்க
இந்த மாட்டு நான் சனவுச்ச போடுங்கிற
உன்னை சனியாகி போற இருவாட்டி ஒண்ணா
சனியா தான் நீ ஆகலான்னு பாத்துங்கிற. ஏமாந்தா சனி ஆகிட்டு போடுவேன்.
ஆகித்தான் போறான்.
பின்ன பின்ன சென்ட்ரல் திருப்பதி வந்தது 10 லாரி, 5 லாரி மடக்கண்ண, 4 லாரி கூட தட்டேன், 1 லாரி பார்த்து அப்படியே வாரி அடிட்டேன்.
ஏய், எங்கடா போன? சபாஷ். எங்க ஆள் மேல இங்கதான் போடுவாங்களா? ஏய், பணமாட்டமா பணமாடா.
அதுக்கு மேல உன்னா ஏத்து ஏத்து உன்னா உன்னா உன்னா
வெள்ளி, தங்கம், முத்து, பவளம், மாணிக்கம், வைர. இதுலதான் ஏத்தணும் உன்னை. இதுக்கு மேல இதெல்லாம் ஏத்தணும். ஏய்,
வெற்றி மேல நமக்கு தலைவா.
எடு எடு.
அசத்திர பார், அசத்திர தலைவா, அசத்திர இரு, அசத்திர தலைவா.
ஏய், என்னடா இது?
மயிர் தலைவா,
ஏய், என்னடா இது?
மயிர் தலைவா.
ஏண்டா நான் உனக்கு மயிர் தலைவனா?
ஐயோ மயிறு தலைவா, தலைவா மயிறு, மயிறு தலைவா.
மயிர் தலைவனா?
பின்ன பின்ன ஓ
ஏய், நீ எப்ப திருப்பதின்னு சொன்னியா அப்ப எனக்கு சந்தேகம்.
ஆ யா ஆ
ஏன் தெரியுமா? இங்க இருக்க வேண்டிய மக்கள் அனைவரும் புரட்டாசி மாசம் ஆனா போதும் 5 சனிக்கிழமையா திருப்பதி போவாங்க.
ஆ ஆ ஏ
மேல கொண்டாந்து போறதுக்கு ஏன் போறாங்க தெரியுமா?
ஏ
இல்லத்திலே சுபகாரியம் நடந்து முடிந்தா பகவானே உன்னுடைய ஆலயத்துக்கு வர முடிக்காணி செலுத்துறேன்னு பிரார்த்தனை செய்வாங்க.
ஓ ஆ சத்தம் ஆ
அதே போல் இல்லத்திலே சுபகாரியம் நடந்து முடித்தா நேரா திருப்பதி போவாங்க.
ஏ
திருப்பதி போய் முடிக்காணிக்கு செலுத்தினா அந்த முடியெல்லாம் வாரி சேகரிச்சு மூட்டை கட்டி லாரில ஏத்திமானா அத்த மடிக்க தட்டு மயிர் தலைவன்
நான் என்ன பண்றது? தார் பாய் பிடிச்சி பார்த்தா மத்த மயில இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்?
மயிராது.
பின்ன பின்ன என்ன
உன்னை சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தலைவனா இருக்கிறத விட இந்த மயிருக்கு தலைவனா இருக்கலாம்.
யா சைலண்ட்
எப்பனா இருந்து பார்த்தேன்னா மயிருக்கு எப்பனா தலை
என்ன புது கேள்வி?
போடவன கம்முன்னு இல்லடா. ஏன்டா
இந்த மயிருக்கா தலைவனா இருக்கலாம். ஏன் தெரியுமா?
ஏன் கேட்காது?
இந்த மயிர் கேள்வி கேட்குமா? மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனும் கேள்வி கேட்டா உயிர் எடுப்பான்டா.
பின்ன ஓ ஏ ஆ ஏ ஏ ஏ
ஏய், உக்காந்துங்கிறவன், நிக்கிறவன், போறவன், வரவன், ஊரு கதை பேசுறவன், சும்மா குறைச்சில் கொடுத்துக்கிறவன், பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேட்பான்.
ஏ இதுல எல்லாரும் விடுதல், இதுல எல்லாரும் விடுதல்.
என்ன
இதுல பிரிவு கொடுக்காதுன்னா வெடி வெடி எகிரி கிடப்பான்.
போயிட்டு வந்து பார்த்தாதான் தெரியும். பின்னால் உக்காந்துங்கன்னு குறைச்சல் கொடுக்குறோம், பிரிவு கொடுத்தானா கொடுக்கலையான்னு போயிட்டு வந்தாதான் தெரியும்.
பின்ன பின்ன
யாரும் அது வாங்கட்டும். இந்த முடியை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன
அந்த கால பெண்மணிலாம் தலை வாரும்போது உதிர்ந்து போற முடி எடுத்து திருஷ்டிக்கு சுத்தி போடுவாங்க.
சரி,
குழந்தைகளா கண்ணாறு வரும்ட்டு கண்ணாறு கழிப்பதற்காக திருஷ்டிக்கு சுத்தி போடுவாங்க.
சரிதாங்க.
ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் என்ன பண்றாங்க தெரியுமா?
என்ன பண்றாங்க?
தலை வாரத்துக்கு முன்ன ஒரு டப்பா ஒண்ணு எடுத்தாந்து வைக்கிறாங்க.
என்னது டப்பா?
தலை வாரும்போது உந்து போற பாரு முடி, அந்த முடியெல்லாம் எடுத்து டப்பாவில போட்டு சேகரிச்சு வைக்கிறாங்க.
யா
எப்ப குறைகார வருவான் வருவான்னு பாத்துக்கிறாங்க.
சிக்கு மிட்டாய் வாங்க,
குறிகாரங்க டப்பாக்கு என்ன சம்பந்தங்குது?
இருக்குடா, குறைகார வந்த உடனே அவங்ககிட்ட கொண்டு போய் முடியெல்லாம் கொடுத்துட்டு
என்ன
சிக்கு மிட்டாய் வாங்கலாம்.
சின்ன சின்ன பாத்திரமா வாங்கி அந்த வீடு புறா ரொப்பிடுறாங்கடா.
என்னத்துக்கு பாத்திரம்?
எதுக்கு
கோலமா ஊத்தி வைக்கிறது, கோயம்பு கொட்டி வைக்கிறது.
கோயம்பு கொட்டுறாங்களா? ஏய், அந்த தெருவா வர ஒரு பாட்டி குறைகாரனோட சண்டை சிக்குது.
ஓ யா
என்னடான்னு போய் எட்டி பார்த்தா பக்கத்து வீட்டுக்கு அரிசிக்கு மட்டும் குண்டாங்க கொடுத்த, எனக்கு ஏன் குண்டாங்க கொடுக்க சண்டை போடுங்குது. ஏன்னு போய் பார்த்தா வல்ல முடி தம்மாண்டு கொடுத்துட்டு அவனோட சண்டை.
பின்ன பின்ன அவன் எங்க குண்டா கொடுப்பான் சொல்லு பாப்போம்.
அவன் எப்படி குண்டாங்க கொடுப்பான்? ஏய், முடி ரேட்டு 50 கிராம முடி 100 ரூபாய், 100 கிராம முடி 200 ரூபாய், 200 கிராம முடி 400 ரூபாய்.
ஓ என்ன? ஐயோ, நம்பேட்டில் அந்த வேலை தான் செய்யறியா?
எனக்கு வேற வேலை கிடையாது, வேலையே.
சத்தா விடு.
ஏய், கொள்ளை அடித்து விட்டோம்.
ஓ
கொள்ளை அடித்த பொருளை பத்திரப்படுத்துவோம்.
கண்டுக்காத.
வா.
ஆ வா வந்துட்டேன்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உன்னை பூங்காவனம்.
அம்மா எனக்கு மரத்துல
ஆ
வாடி வந்து
என்ன சவுத்தா லாகனா தானே?
என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க? நான் எப்படி கன்று குட்டி போல் ஓடி வருகிறேன்?
ஒய்யால
கண்ணு குட்டி நீ பண்ணி குட்டி.
பனி குட்டி மாதிரி வந்துங்கிறேன்.
என்ன பின்?
வேண்டாம், கொள்ளை அடித்த ஆசை தீர்ந்தது.
ஆமா,
எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது. எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது.
என்ன ஆசை?
தாகம் தீர்ந்து விட்டது, மோகம் பிறந்து விட்டதா?
என்னடா கேட்டுங்கிற?
அதானே அதேதான்.
என்ன கேட்டுங்கிற?
கூலி கூலி போடுறான்.
ஏய் யாரவன்?
என்ன கேட்டுக்கிறா? ஓ அட கம்ப்யூட்டர் உன்னை பார்த்தா பேசுறான் பையன்.
அவன் என்ன சொல்றான்? என்ன
என்னடா பேசுகிற?
குழந்தை கம்முன்னு உக்காந்துங்குது, அது போய் என்னை பத்தி ஏன்டா பேசுது?
என்ன சொல்லுங்கிறான்? உன்னை பார்த்தா பூனை பிடிக்கிற மாதிரி இருக்குதான்.
பூனை பிடிக்கிற மாதிரி இருக்குது.
நானா சொன்னா நான்
யார் சொல்ற? ஐயோ
பூனை போய் சண்டை போடான்.
ஏய்
சொன்னா நான் அவனை விட்டு என்ன போடாச்சுங்கிற டாடியா?
மாடையா, ஏய் போட்டு விடு.
ஓ
ஆமா, கொள்ளை அடித்த பொருளை பத்திரப்படுத்தி விட்டோம்.
என்ன? சரி
இனி ஒரு ஆண்டு காலத்திற்கு கொள்ளையடிக்கவே தேவையில்லை.
சட்டாங்க.
கொள்ளையடித்த ஆசை தீர்ந்தது.
வேற
எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது.
என்ன ஆசை சொல்லுங்க தலைவா. ஓ
எனக்கு பெண்கள் மீது மோகம்.
என்ன பண்ணுவ?
என்ன
இந்த மூஞ்சிக்கு பெண்கள் மீது காதலா?
என்ன
நல்லா செனக்கோரக்கு சூத்தாட்டுங்கிற. உனக்கு பெண்கள் மீது காதல். ஆளை பாரா கொரோனா குஞ்சு பறிச்சு மாதிரியா உனக்கு காதல் கேக்குது காதலா?
முட்டாள?
ஓ
ஏய், காதலே முகத்தை பார்த்து வருவது கிடையாது.
வேற
தூய்மையான உள்ளமாக இருந்தா போதும்.
சரி.
காதல காத்து வேகத்துல பறந்து ஓடியாருடா.
ஆ
ஒரு மனிதனுக்கு ஆணுக்கு பெண்ணுக்கு மனசோடு மனசு ஒத்து போச்சுன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன தடுத்தாலும் நிக்காது.
ஆ வெளியில பெண்ணு.
ஒண்டியா இருந்தாலும் முடவனா இருந்தாலும் சரி, அவனையா தான் கட்டிக்கோன்னு சொல்லிட்டு தான் தலையில தானே மண்ணை மாதிரி போட்டுக்குமா யானை.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். சரிதாங்க. ஆ
அந்த மாதிரி எவன் பிடிக்குதோ அவனே தட அனுபவிப்பா. சரி வாகட்டும்.
ஆ ஓ ஆ
ஏய், ஆமா, பெண்கள் கூடுமிடம் எந்த இடம்?
நீங்க எடுத்து பூ அது போய்.
வலுகேத்தி ஒன்று பழுகுது. நமக்கு என்ன போச்சு? துட்டு வாங்கி போக போறோம், என்ன கிடைக்குது? ஏய், பெண்கள் கூட்டமிடம் எந்த இடம்?
ஓ ஒண்ணு கோவிலுக்கு என்னன்னு குலக்கற
நீ சொன்ன உடனே நினைவுக்கு வந்து விட்டது.
சரியா வைக்க போறாங்க.
கிடையாது.
ஒன்னும் கிடையாது.
ஏய், நினைவுக்கு வந்து விட்டது.
ஓ ஆ சரி.
ஆமாண்டா, நானு வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுடைய ஆலயத்துக்கு போறேன்.
ஆ வேற ஆ சரி.
அங்க ஒரு பொண்ணு வரா, அவளை நான் பார்க்க, என்ன அவ பார்க்க, ரெண்டு பேரும் உத்து உத்து பாக்குறோம்.
ஆ
ஓடி போய் கண்டுபிடிக்கலான்னு போனா என்ன பார்த்து மிரண்டு ஓடுறாடா.
மிரண்டு வரனா காரணங்க இது.
என்ன
ஏன் நீ பல்லு வளர்க்கணா தானே? ஒரே ஆள் நாத்தடிக்குது. கொட்டா அவளை உட்கார முடியல. எங்களாலே உட்கார ஒரு பொண்ணு என்ன பண்ணுவான்? நாத்து தாங்க கூட ஓடுறா.
ஓடுவாடா?
பின்ன பின்ன.
ஏய், சரி வாகட்டும். இப்பொழுது கோவிலாண்டு போலாம்.
கோவிலாண்ட போனா உதவாங்க முடியாது.
உண்மைதான்.
சொல்ல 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 போய் கேட்காத போன வாரம் போய் குறி காசுனா உதவாங்க. அந்த குறி காய்ச்சி பத்தி பத்தி ஒச்சா மனசாடு போட்டு குமர்ல இது வரைக்கும் நான் வெளியே சொல்லிருப்பேன்டா.
ஐயோ, நீ வெளியே சொல்ற, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறத சொல்ல மாட்டேன்.
பின்ன
எங்க கூட்டம் கூட்டமா உட்காந்துக்கிறாங்களோ அங்கதான் வந்து சொல்லுவ. நீ நல்ல பையன் நீ.
ஆமா பங்கம்மா வந்தவாசி பக்கத்துல வந்தா சொல்ல போறாங்க வேலையை பாரு.
ஏய், அட யாரு
குறி காய்ச்சி பத்தி பத்தி ஒச்சாயா நான் எவ்வளவு சொல்றேன் கிட்ட போவாத கிட்ட போவாத கேக்குறேன்.
படுவாவி, என்ன மானத்தை வாங்க இவன் ஒரு ஆளே போதும்.
மணி நான் மணி நான் போய்
ஏய் விடு.
ஓ
ஆனா இப்ப இது கோவிலாண்ட போனா வதிப்பா, குலைக்கரையாண்டு போவா, எனக்காட்டு பண்ணு வராள பாக்கலாம்.
சபா புறப்படு.